வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையில் யாரும் தோல்வியின்றி வாழ்வதில்லை. ஆனால் தோல்வியிலிருந்து கற்று வளர்கின்றோம். இந்த மனதை உருக்கும் வீடியோவில் தோல்வி என்பது ஒரு முடிவு அல்ல, அது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பாடம் என்பதை உணர்வீர்கள். இந்த வாழ்க்கையில் நம்மில் யாராவது தோல்வியின்றி ஜெயித்திருக்கிறோமா? நீங்கள் தற்போது இந்த வீடியோவை பார்க்கிறீர்கள் என்றால் ஒரு விஷயம் தப்பாக நடந்திருக்கலாம். நீங்கள் முயற்சி செய்தீர்கள், ஆனால் அது வெற்றி இல்லாமல் தோல்வியில் முடிந்திருக்கலாம். அப்போது நம்முள் ஒரு கேள்வி எழுகிறது: மீண்டும் முயற்சி செய்யண்டுமா, இல்ல விட்டுவிடலாமா? நான் உங்களுக்கு சொல்ல விரும்புவது, தோல்வி என்பது உங்கள் முடிவு அல்ல, அது உங்கள் தொடக்கமாக இருக்கலாம். இன்றைய உலகம் வெற்றியை மட்டும் பாராட்டுகிறது. ஆனால் தோல்வியின் பின்னால் இருக்கும் நிஜமான வலிமையை யாரும் சொல்லுவதில்லை. நீங்கள் தோல்வி அடைந்தால் கூட அந்த தோல்வியில் இருந்து கற்றுக்கொண்டு மீண்டும் முயற்சி செய்தால் வெற்றி பெற வாய்ப்பு உண்டு. நீங்கள் இதுவரை பெற்ற தோல்விகள் உங்களை வீழ்த்தவில்லை அல்லவா? நீங்கள் இன்னும் உள்ளீர்கள். இதில் உங்கள் வலிமை இருக்கிறது. மீண்டும் முயற்சி செய்யுங்கள், மீண்டும் கனவு காணுங்கள், மீண்டும் நம்புங்கள். ஏனெனில் தோல்வி என்பது உங்களை அழிக்க வரவில்லை, உங்களை உருவாக்க வருகிறது. தோல்வியை வெறுக்காதீர்கள், அதை வாழ்ந்து கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் வெற்றியை முழுமையாக அனுபவிக்கலாம். நன்றி. மேலும் பல வீடியோக்களுக்காக என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.